தலைவர் கலைஞர் அவர்களின் நில உச்சவரம்பு சட்டம். இதற்கான ஆணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு அம்மையார் சத்யவாணி முத்து அவர்களின் பிறந்த நாளான பிப்ரவரி பதினைந்தாம் தேதி அன்று பிறப்பிக்கப்பட்டது. இது இந்திய வரலாற்றிலே மிக மிக முக்கியமான சட்டம். அதாவது அதுவரை பதினைந்து ஏக்கர் நிலங்கள் மட்டுமே தனிநபர் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இருந்த விதியை கலைஞர் அவர்கள் மேலும் உடைத்து ஐந்து ஏக்கர் நிலம் மட்டுமே தனியார் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சட்டத்தை இயற்றினார். இதன் மூலமாக உழுபவருக்கே நிலம் சொந்தம் என்ற அடிப்படையில் பல ஏழை விவசாயிகளுக்கு நிலங்கள் பகிர்ந்து கொடுக்கப்பட்டன. உங்களுக்கே தெரியும், இந்த சட்டம் வரப்போறதை தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் தங்களுடைய ஐயாயிரம் ஏக்கர் பத்தாயிரம் ஏக்கர் சொத்துக்களை எல்லாம் ட்ரஸ்ட் பேருக்கு மாத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் கலைஞர் இரும்பு கரம் கொண்டு இந்த சட்டத்தை பயன்படுத்தி அளவுக்கு அதிகமாக நிலம் வைத்திருந்தவர்களிடம் இருந்து உழுபவர்களுக்கும் ஏழை குடியானவர்களுக்கும் நிலத்தை பங்கிட்டு கொடுத்தார். அதுவரை பண்ணையார்களின் தோட்டத்தில் சிறிய குடிசை அமைத்துக் கொண்டு ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள் நில உடைமையாளர்களாக மாறினர். அவர்களுக்கென சொந்த நிலம் கிடைத்தது. சொந்த நிலத்தில் உழுதனர், பயிரிட்டனர், தங்கள் பசியை போக்கிக் கொண்டனர். ஓங்குக தலைவர் கலைஞரின் புகழ்.